Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, தைப்பூசம். இந்த நல்ல நாளில் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். குரு வாரத்தில் தைப்பூசம் வர்றது இன்னும் சிறப்பான ஒன்று. ஸோ இன்னைக்கு நமக்கு ஒரு அற்புதமான நாள் எல்லாருக்குமே. இந்த நாளில் எப்படி இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன கிரகங்கள் சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதோடு சேர்ந்து நம்ம கிரகங்களினுடைய குணங்கள், தன்மைகள் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ராகுவை பற்றி பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று குரு உங்கள் ராசியிலிருந்து சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஸோ நல்ல ஒரு அற்புதமான நாள் அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு சொல்லணும் இன்னைக்கு வந்து ரொம்பவுமே ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்கள் பெண்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக அமையும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. அனைத்து விதமான ஒரு சந்தோஷங்களையும் பெறுவதற்கான ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு திருப்திகரமாகவே அமையும். புதிய வேலைக்கு சேருவது அல்லதுனா புதிய வியாபாரங்கள் தொடங்குவது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முயற்சி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளை தேர்ந்தெடுக்கலாம். மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளில் இந்த மேஷராசி அன்பர்கள் குரு வாரமாக இருப்பதனால் அன்னதானங்கள் மேற்கொள்வது மிகவும் விசேஷம். அதே போல் இன்னைக்கு எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து இன்னைக்கு நாலாம் இடத்துல தன்னுடைய சொந்த வீட்லையும், ராசியில குரு பகவானும், பாக்கியத்தில் உங்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறதுனால வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் இல்லை வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். இன்றைய நாளில் பூமிநாதரை வணங்குவதும் மற்றும் வியாழக்கிழமை இன்று குபேரனை வணங்குவதும் மிகவும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மற்றும் இன்றைய நாளில் உங்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு குழந்தைகளுக்கு மிகவும் ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மேல் படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் மற்றும் அதற்கான விண்ணப்பம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். அதோடு மட்டுமில்லாமல் இன்று நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றியும் அடையலாம். விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது.
மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். குருவாரம் தைப்பூசமான இன்றைய நாளில் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது நல்லது. குழந்தை இல்லாதவர்களுக்கு இன்று குலதெய்வ பிரார்த்தனை மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பிரார்த்தனையாக அமைவதோடு மட்டுமல்லாமல் நல்ல பரிகாரமாகவும் அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. வியாபாரங்கள் சிறப்படையும். மற்றும் இன்று பல நாட்களாக பேசாமல் இருந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும், இன்றைய நாளில் கணவன் மனைவி ஒற்றுமை, சகோதர சகோதரிகள் ஒற்றுமையும் பலப்படும். திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று மிதுன ராசி அன்பர்கள் காலை வேளையில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து மற்றும் பெருமாள் ஆலய வழிபாடுகளும் இன்று உங்களுக்கு எண்ணிய காரியத்தில் வெற்றியை தரும். கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்று தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருப்பது பூச நட்சத்திரத்தில் இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர்ந்து திருப்தியான ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்று இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு இவர்கள் பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். தைப்பூசமான இன்று பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்து மற்றும் முருகன் ஆலயத்தில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இன்று நாள் முழுவதுமே நீங்கள் ஆலய தரிசனங்களும் மற்றும் அன்னதானங்களும் செய்வது மிகவும் சிறப்பு. சந்திரன் ராசியில் இருக்கும் காரணத்தினால் சற்று மன கிளேசங்களும் குழப்பங்களும் ஏற்படலாம். இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாலை நேரத்தில் நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம், சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தூக்கமின்மையும் இருக்கலாம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சற்று குடும்பத்தில் குழப்பங்களை கொடுக்கும். மற்றும் இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் பல நாட்களாக மருத்துவ சிகிச்சை எடுத்தவர்களுக்கு நல்ல ஒரு குணம் தெரிந்து இந்த மருத்துவ சிகிச்சைகள் நிறுத்தக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். காலை வேளையில் இன்று விநாயகரையும் தன்வந்திரியையும் பிரார்த்தனை செய்து வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரனையும் மானசீக பிரார்த்தனை செய்ய உடல் ஆரோக்கியங்கள் மேம்படும். மற்றும் இன்று பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் தூக்கமின்மை இருக்கலாம். மாலை நேரத்தில் ஆலயங்களுக்கு பால் அபிஷேகத்திற்கு தானம் செய்வது நல்ல ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் கொடுக்கும். கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன மன கிளேசங்களை கொடுக்கும். இன்று இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மாற்றங்களை இன்றைய நாளில் நீங்கள் பார்க்கலாம். நண்பர்களால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் மற்றும் நண்பர்களால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும்.
கன்னிராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று புதிய நண்பர்களின் அறிமுகங்கள், புதிய நண்பர்களிடத்தில் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள், உதவிகள் கிடைப்பது மனதிற்கு திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் தீரும். முன்னேற்றமான நாளாகவும் அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்று உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பெற்றோர்களின் ஆசீர்வாதங்களும் மற்றும் வெளியூர் சென்று அங்கு முக்கியமான வியாபார விஷயமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் பொறுமையும் நிதானமும் அவசியம். இன்று வெளியில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் மற்றும் வாக்குவாதங்களில் சற்று மனக்லேசங்கள் ஏற்படலாம். ஆகையினால் விருச்சிக ராசி நேயர்கள் அதிகமாக மற்றவர்களிடத்தில் கருத்து பரி பரிமாற்றங்களோ அல்லது உங்கள் கருத்துக்களை மற்றவர்களிடத்தில் சொல்லாமல் இருப்பது சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள் இன்று விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்து முருகன் ஆலய வழிபாடுகளும் சிறந்தது. தைப்பூச திருநாளில் முருகனுக்கு விரதம் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையை தரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியமான நாளாகவும் இருக்கும். பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் தனுசு ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீர்ந்து தன லாபத்தையும் கொடுப்பார். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த தூக்கமின்மை மற்றும் நீண்ட நாளாக நீங்கள் மருத்துவ சிகிச்சை எடுத்தவர்களுக்கும் இன்று அது முற்றிலும் மாறி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாக அமையும். ஆன்மீக ஆர்வங்களும் அதிகரிக்கும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே சனி பகவானின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் சின்ன சின்ன மனக்குறைகள், சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் குடும்பத்தில் ஏற்படும். இந்த குழப்பத்திற்கும் இந்த மனக்குறைகளுக்கும் நீங்களே காரணமாக இருக்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத கற்பனைகளும் தேவையில்லாத மன சஞ்சலங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் மனதில் கற்பனையான சில விஷயங்கள் சற்று மனதை உருக்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு தோஷமாக அமைகிறார். ஆகவே பௌர்ணமி திதி கூடிய இன்றைய நாளில் இந்த தைப்பூசத்தில் மகர ராசி அன்பர்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து அம்பாளை வணங்க இந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய தோஷங்கள் தீரும்.
கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை தருவார். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வருமானத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சற்று சோம்பேறித்தனத்தை கொடுத்தாலும் கூட சந்திரனின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பதாகவே அமைகிறது. இன்று மன ஆரோக்கியமான நாளாக இருக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. தைப்பூச திருநாளில் இன்று குலதெய்வ பிரார்த்தனை செய்வதும் மற்றும் அம்பாளின் தரிசனமும் நல்ல ஒரு புண்ணியத்தை சேர்த்து கொள்ளலாம். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். காலை மாலை ஆகிய இரு வேளையிலேயும் இன்று அன்னதானங்கள் மேற்கொள்வது நல்லது. ராசியில் ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். இருந்த போதிலும் இன்று பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கலாம். இன்று விரதம் இருப்பதும் மற்றும் இந்த பௌர்ணமி திதி கூடிய இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் மேற்கொள்வதும் கிரகதோஷங்களுக்கு நல்ல ஒரு நிவர்த்தியை கொடுக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல சிறப்புகள் கிடைக்கும். மற்றும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு பண விவகாரங்களில் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். ராகு பகவானின் சில முக்கிய குணங்களை பற்றி என்று தெரிந்து கொள்ளலாம். இப்போ ராகு அப்படின்னு சொல்லும் பொழுதே சனி பகவானுக்கு எப்படி ஒரு பயம் இருந்ததோ அதே போல தான் இந்த ராகு பகவானுக்கும் நிறைய பேர் வந்து ஒரு பயம் உண்டு. இப்போ ராகு உடைய குணம் வேறு, கேத்துவுடைய குணம் வேறு. ராகு பகவானினுடைய அந்த டென்யூர் டைம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆண்டு காலம். இந்த பதினெட்டு ஆண்டு காலமும் ஒருத்தனை ஒன்றுமே இல்லாமல் தரமட்டமாக ஆக்கிறதுக்கும் ராகு வழிவகுப்பார். அதே போல் இந்த பதினெட்டு வருட காலமும் பெரிய உயர்வை கொடுப்பதற்கும் இந்த ராகு பகவான் காரணமாக இருப்பார். பொதுவாக இந்த கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லும் பொழுது ராகு கேத்துக்குள் கிரகங்களினுடைய அடக்கம் ராகுவுக்கும் கேத்துவுக்குமே அதிகாரத்தை அதிகமாக கொடுக்கும். அந்த சமயத்தில் ஒரு கால சர்ப்ப தோஷ ஜாதகருக்கு ராகு அந்த பதினெட்டு வருட காலமும் பெரிய உயர்வை ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு புகழை கொடுப்பதற்கும் இந்த ராகு வந்து வழி செய்யும். அப்படி பயனடைந்தவர்களில் வந்து ஐஸ்வர்யா ராய் பச்சன் சொல்லலாம், நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லலாம், சச்சின் டெண்டுல்கர் சொல்லலாம். இப்படி இவர்கள் எல்லாருக்குமே ஒரு காலசர்ப்ப தோஷ ஜாதக அமைப்பு இருந்தும் ராகுவினுடைய அந்த தாக்கமானது அவர்களுக்கு இந்த பதினெட்டு வருட காலம் ஒரு பெரிய உலக அளவில் அவங்களுடைய பெயருக்கு ஒரு பெரிய வெற்றியை வந்து அது தேடி கொடுத்தது. ஸோ எப்படி வந்து சனி பகவான் ஒரு நீதி அரசன் நம்ம சொல்கிறோமோ, ராகு பகவானும் அதே போல தான். நம்ம செய்த கர்மாவுக்கு ஏற்றாற் போல இந்த ராகு பகவான் வந்து நமக்கு நன்மையும் தருவார், தீமையும் தருவார். ஸோ நன்மையை எப்படி தருவார் அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் தீமையும் சேர்ந்திருக்கும். ஒரு புத்தி தடுமாற்றத்தை கொடுக்கறது, ஒரு சில காலகட்டம் நமக்கு வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, இல்லை குடும்பத்தோட சண்டை போடுறது, இல்லை அப்பா அம்மா இல்லாமல் பிற பழக்க வழக்கங்களில் பிற நட்புகளை எல்லாம் எடுத்துக்கொள்வது. ஸோ இந்த ராகு வந்து அதுவும் இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடலசன்ட் ஏஜ் குழந்தைகளுக்கு அதிகமான தாக்கத்தை வந்து கொடுக்கிறார். ஸோ ஒரு டிப்ரெஷன் கேஸ் வர்றது, இல்லை ஒருத்தவங்க சூசைட் கமிட் பண்ணிக்கிறது, இல்லை அப்பா அம்மா வேண்டான்னு சொல்லிட்டு தவறான உறவுகளை தேர்ந்தெடுத்து கொண்டு அவர்களிடத்தில் போய் சரணடைவது, இது எல்லாமே ஒருத்தனுக்கு அதாவது மதுவுக்கு அடிமையாக இருக்கிறது, மாதுவுக்கு அடிமையாக இருக்கிறது, அப்புறம் ட்ரக்ஸுக்கு அடிமையாக இருக்கிறது, ஆல்கஹாலுக்கு அடிமையாக இருக்கிறது, இந்த மாதிரி சுகபோகங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கிய கிரகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு ராகு தான் காரணமாக இருப்பார். ஸோ இந்த ராகு யாரோட சேர்ந்திருக்காரு, யாரை பார்க்குறாரு, என்ன மாதிரியான ஒரு ஸ்தான பலத்தோட இருக்கார் அப்படிங்கிறத நம்ம வர க இருக்கக்கூடிய சுபதினத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு வந்து நம்ம சினிமாவில் கேட்குற டைலாக் மாதிரி நல்லவரா கெட்டவரா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, நாம் நல்லவராக இருக்கிறதுக்கும் கெட்டவராக இருக்கிறதுக்கும் ராகு முக்கிய காரணமாக இருப்பார். ஸோ தொடர்ந்து நம்ம சுபதினத்தில் ராகுவை பற்றி மேலும் பேசலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.